ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆஹ் என்ன சொன்னால் நம்ம பார்த்தோம், நெற்கதிர்களை பார்த்தோம். நெல் இன்னைக்கு நம்ம வயலில் நம்ம பார்க்குறோம். இப்போ அறுப்பு காலமாக இருக்கிறது. இந்த அறுப்பு காலத்தில் நெல்லுகள் எல்லாமே பழுத்து ஆஹ் வெட்டுகிற அறுத்து எடுக்கிற பருவங்களாய் மாறுகிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி தான் அந்த நெற்கதிர்களை நம்ம பார்க்கிற வேளையில் ஆண்டவருடைய வசனம் ஒரு அழகாக சொல்லுகிறது, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையெல்லாம் அழகாக என்ன செய்யும், நமக்கு பலன் கொடுக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கி நான் இந்த நெல் கதிர்களை வச்சு தான் சில காரியங்களை குறித்து நான் உங்களோட பேச போகிறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கி தேவன் சொல்லுகிறாரு என்னென்னு சொன்னால், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை, நல்ல நிலத்தில் எந்த விதை விதைக்கப்படுதோ அது நிச்சயமாகவே ஒரு பலன் அல்ல, நிறைய பலனை கொடுக்கும். இப்போ நம்ம கூட பார்த்தோம், நிறைய ஒரு கதிரில் நிறைய நெல் இருக்கிறது நம்ம பார்த்தோம். ஆனாலும் அந்த ஒரு விதை தான் இவ்வளோ பலனை கொடுத்துருக்கு. இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையிலே சரிதான், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரிதான். நம்ம பார்க்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னென்று கேட்டால், நம்ம எப்பொழுதுமே நல்ல நிலத்தில் நம்ம எல்லா காரியங்களையும் விதைக்க வேண்டும். நம்ம ஜெபங்களாக இருக்கலாம், பைபிள் வார்த்தைகளாக இருக்கலாம், ஒவ்வொரு ஆவிக்குரிய ரீதியில் காரியங்களாக இருக்கலாம். எல்லா காரியங்களையும் நம்ம என்ன சொன்னால் நல்ல நிலத்தில் விதைக்க வேணும். நம்ம அதை கற்பாறைகளிலேயோ இல்லை போகிற பாதைகளையோ விதைக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொரு காரியங்களும் நம்ம ஒவ்வொரு தேவனுடைய காரியங்களும் எங்கே விதைக்கப்பட வேண்டுமானால் நல்ல நிலத்தில் விதைக்கப்படுமானால், இப்போ நம்ம பார்த்த கதிர்களைப் போல எல்லாமே ஆசீர்வாதமாக வரும். இன்றைக்கி நம்முடைய வார்த்தையாக இருக்கலாம், ஜெபங்களாக இருக்கலாம், எல்லாமே கர்த்தருடைய வேதத்தின்படி நல்ல நிலத்தில் விதைக்கப்படுமானால் அது நிச்சயமாகவே நமக்கு ஓங்கிய ஒரு பலனை கொண்டு வரும். நிச்சயமாகவே அது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்கிற ஒரே காரியம், உங்கள் எல்லா காரியங்களையும் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நல்ல நிலத்தில் விதைங்க. உங்கள் இருதயமாகிய பலகையில் நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் அதை ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் அந்த நல்ல நிலத்தில் விதைக்கும் பொழுதும், ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் அந்த நல்ல நிலத்தில் போடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே அந்த நல்ல நிலத்தை பார்த்து உங்களோட விதைகளை பார்த்து உங்களுக்காக ஒரு மழையை வர்ஷிக்க பண்ணுவார். நீங்கள் எப்பொழுதுமே ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதும் தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் எப்பொழுதுமே நல்ல நேரத்தில் உங்கள் காரியங்களை விதைங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாராவது புதுசாக இந்த சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.